திண்டுக்கல் தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் பாமக வேட்பாளர் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். மக்களவைத் தேர்தலில் பாமக சார்பில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் திலகபாமா கரிசல்பட்டி, தருமத்துப்பட்டி, கன்னிவாடி உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், ரேஷன் கடைகளில் 75% பணம் மற்றும் மருத்துவ காப்பீடு திட்டத்திற்கு 5 லட்சம் ரூபாய் மத்திய அரசுதான் வழங்குகிறது. ஆனால் அதில் கலைஞர் படத்தை போட்டுக் கொள்வதாக அவர் தெரிவித்தார். தொடர்ந்து மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக உள்ளார் என்றும் அவரிடம் மக்கள் நலத்திட்டங்களை தன்னால் கேட்டு பெற முடியும் என்றும் அவர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
இன்னைக்கு வீடு வீடுக்கு கழிவறை கட்டி தருவதற்கான ரொம்ப அத்தியாவசியமான தேவையில்லை, நமக்கு தான் வழி வேதனை தெரியும். கட்டி கொடுத்தவர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ரேஷன் கடையில உங்களுக்கு அரிசி கொடுக்குறாங்கன்னா அதுல ஒரு பங்கு மத்திய அரசுல இருந்து வருது. இங்கு எல்லாவற்றின் மேலும் மருத்துவ காப்பீடு திட்டம் கொடுக்குறாங்கல்ல, மத்திய அரசு கொடுக்குது 5 லட்சம் ஒவ்வொருத்தருக்கும். ஆனா கலைஞர் மருத்துவ காப்பீடு திட்டம் பேர் வச்சு.